ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். திருமலை திருப்பதி லட்டு பிரசாத கலப்பட புகார் குறித்து விசாரிக்க சிறப்பு குழு ஒன்றை உச்சநீதிமன்றம் அமைத்துள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அரசுமுறைப் பயணமாக இன்று இலங்கை சென்றடைந்தார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் மிர்சாப்பூர் மாவட்டத்தில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். திருமலை திருப்பதி லட்டு பிரசாதத்தில் கலப்படம் செய்யப்பட்டதாக கூறப்படும் புகார் குறித்து விசாரிக்க சிறப்பு குழு ஒன்றை உச்சநீதிமன்றம் அமைத்துள்ளது. இந்த குழுவில் மத்திய புலனாய்வுப் பிரிவின் இரண்டு அதிகாரிகள், ஆந்திர பிரதேசத்தைச் சேர்ந்த இரண்டு காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உணவுப் பொருள் பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணயக் கழகத்தின் மூத்த அதிகாரி ஒருவரும் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழுவை கண்காணிக்கும் பொறுப்பு மத்திய புலனாய்வுப் பிரிவின் இயக்குநருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் இருதரப்பிலும் கூறப்படும் புகார்களில் முகாந்திரம் ஏதும் இல்லை என்று கூறிய நீதிபதிகள், இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் எடுக்கும் முடிவுகளை அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்தக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுத்தனர். திருமலை திருப்பதி மீது நம்பிக்கை வைத்துள்ள கோடிக்கணக்கான மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் வகையிலேயே உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாகவும் நீதிபதிகள் தெரிவித்தனர். புதுதில்லியில் இன்று தொடங்கும் கௌடில்யா பொருளாதார மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். மூன்று நாட்கள் நடைபெறும் இம்மாநாட்டில் பசுமை மாற்றத்திற்கு நிதி அளித்தல், புவிசார் பொருளாதார பாதிப்பு போன்ற கருப்பொருள்களில் விவாதிக்கப்படவுள்ளது. உள்நாடு மற்றும் சர்வதேச பொருளாதார நிபுணர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் உள்ளிட்டோர் இந்திய பொருளாதாரம் குறித்து விவாதிக்கவுள்ளனர். நிதி அமைச்சகத்துடன் இணைந்து பொருளாதார வளர்ச்சி நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ள இந்த மாநாட்டில் பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சுதந்திரப் போராட்ட வீரர் ஷியாமாஜி கிருஷ்ண வர்மாவின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டுக்காக முழு அர்ப்பணிப்பு உணர்வோடும் உறுதியோடும் கடமையாற்றியவர் ஷியாமாஜி கிருஷ்ணவர்மா என்று கூறியுள்ளார். வரும் தலைமுறையினருக்கு அவரது வாழ்க்கை ஒரு பாடமாக திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் விடுதலைக்கு ஷியாமாஜியின் பங்கு மகத்தானது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அரசுமுறைப் பயணமாக இன்று இலங்கை சென்றடைந்தார். புதிதாக பதவியேற்றுள்ள அந்நாட்டு அதிபர் திரு அனுரா குமார திசநாயக்கே உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து அவர் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கை அடிப்படையில் சாகர் திட்டம் குறித்தும் அவர் பேச்சு நடத்துகிறார். நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான திட்டங்கள் குறித்தும் டாக்டர் ஜெய்சங்கர் இலங்கை தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார்.
இந்திய விமானப்படையின் தொன்னூற்று இரண்டாவது ஆண்டு விழா வரும் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நடைபெறும் விமானப்படையின் வான் சாகச ஒத்திகை நிகழ்ச்சிகள் சென்னை மெரினா கடற்கரையில் தற்போது நடைபெற்று வருகின்றன. வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை விமானப்படையின் எழுபத்தி இரண்டு போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களின் சாகச நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி சென்னையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மெரினா கடற்கரை பகுதிகளில் சுமார் பதினைந்து லட்சம் பார்வையாளர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் சென்னை காவல்துறை மற்றும் பாதுகாப்புப்படை வீரர்கள் பாதுகாப்புப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய கடலோர காவல்படையின் அதிநவீன போர்க்கப்பலும் கடல் எல்லை கண்காணிப்பை மேற்கொண்டு வருகிறது. விமான சாகசங்களையொட்டி சென்னை விமான நிலையத்திற்கு வந்து செல்லும் விமானங்களின் நேரங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. முப்படைகளின் உயர் அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தென்மண்டல விமானப்படை தளங்களிலிருந்து பழங்கால மற்றும் அதிநவீன போர் விமானங்கள் இந்த சாகச நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் என்று பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்திய விமானப்படை வலிமையானது, சக்தி மிக்கது, சுயசார்பு மிக்கது என்பதை வலியுறுத்தும் கருத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு விழா கொண்டாட்டங்களுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது அன்னையின் பெயரில் மரம் என்ற இயக்கம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றார். கடந்த ஆண்டுக்கான தமிழக அரசின் கலைத்துறை வித்தகர் விருதை பிரபல திரைப்பட பின்னணி பாடகி பி சுசீலாவுக்கும் திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் மு மேத்தாவுக்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நீர்வளத்துறை சார்பில் எண்பத்து மூன்று கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டங்களையும் காணொலி வாயிலாக முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். தடுப்பணைகள், புதிய குளங்கள், கால்வாய்கள் உள்ளிட்ட பணிகள் இதில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையில் நடைபெற்று வரும் கால்வாய்கள் தூர்வாரும் பணி அடுத்த வாரத்திற்குள் நிறைவடையும் என்று தெரிவித்தார்.
பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தாழ்வான பகுதியில் தேங்கும் மழைநீரை வெளியேற்றிட பல்வேறு திறன் கொண்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மோட்டார் பம்புகள் தயார் நிலையில் உள்ளன. நூத்தி அறுபத்தி ரெண்டு எண்ணிக்கையிலான நிவாரண மையங்கள் தயார் நிலையில் இருக்கிறது. விழுந்த மரங்கள் மற்றும் மரக்கிளைகளை அகற்ற இருநூத்தி எண்பது மரம் அறுக்கும் இயந்திரங்கள் தயார் நிலையில் இருக்கிறது. குந்தாத்திரிப்பேட்டை மற்றும் கோபாலபுரத்தில் உள்ள பொது சமையல் கூடங்கள் ஆயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் தயார் செய்யும் வகையில் தயார் நிலையில் உள்ளன. ஒவ்வொரு வார்டுகளிலும் புயல் மற்றும் மழைநீர் அகற்றும் அவசர பணிக்கு ஐந்து நபர்கள் தற்காலிக பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளார்கள். பொதுமக்களிடமிருந்து மழை தொடர்பான புகார்கள் பெற்று உடனடி நடவடிக்கை வகையில் ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
கொடிகாத்த குமரன் என்று போற்றப்படும் சுதந்திரப் போராட்ட தியாகி திருப்பூர் குமரனின் பிறந்த நாளையொட்டி அவரது சொந்த ஊரான ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் உள்ள அவரது இல்லத்தில் அரசு சார்பில் அவரது திருவுருவப்படத்திற்கு மாவட்ட ஆட்சியர் திரு ராஜகோபால் சுங்காரா மலர்தூவி மரியாதை செலுத்தினார். திருப்பூர் குமரன் பிறந்த நாளையொட்டி மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டத்தின்போது தமது கடைசி உயிர்மூச்சு வரை விடுதலைப் போராட்டக் கொடியை உயர்த்தி பிடித்து முழக்கம் செய்தவர் என்று குறிப்பிட்டுள்ளார். அவரது தியாகத்தை எண்ணி போற்றி வணங்குவோம் என்றும் திரு எல் முருகன் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் மிர்சாப்பூர் மாவட்டத்தில் இன்று அதிகாலை நேரிட்ட சாலை விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர், மூன்று பேர் காயமடைந்தனர். மிர்சாப்பூர் வாரணாசி எல்லைப் பகுதியில் பதிமூன்று தொழிலாளர்களுடன் சென்று கொண்டிருந்த டிராக்டர் டிராலி மீது லாரி மோதியதில் இந்த விபத்து நேரிட்டது. காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை வழங்கிடுமாறு முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டுள்ளார். இந்த துயர சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைந்து நலம் பெற இறைவனை பிரார்த்திப்பதாக அவர் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநில அரசும் உள்ளாட்சி அமைப்பினரும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் பிரதமர் நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று பிரதமர் அறிவித்துள்ளார். காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. இம்மாதம் பதினோராம் தேதி வரை வேட்புமனுக்களை தாக்கல் செய்யலாம் என அந்நாட்டு தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இலங்கை பொதுத் தேர்தல் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தின் வடக்கு மாவட்டங்களில் நாளை வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டார்ஜிலிங் மற்றும் கலிம்போங் மாவட்டங்களில் கன முதல் மிக கனத்த மழை பெய்யக்கூடும் என்றும் அது கூறியுள்ளது. அம்மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படக்கூடும் என்பதால் ஆரஞ்ச் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. துபாயில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்திய ஆடவர் குழு தங்கப்பதக்கம் வென்றது. பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இருபத்தைந்து மீட்டர் ரேபிட் பிஸ்டல் ஆடவர் குழு பிரிவில் முகேஷ், ராஜ்வர்தன் பாட்டீல், ஹர்சிமர் சிங் ஆகியோர் இப்பதக்கத்தை கைப்பற்றினர். ஆசிய ரக்பி சாம்பியன் போட்டி காட்மண்டில் இன்று தொடங்குகிறது. I S L கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் கோவா அணி ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணியை எதிர்கொள்கிறது. கோவாவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். திருமலை திருப்பதி லட்டு பிரசாத கலப்பட புகார் குறித்து விசாரிக்க சிறப்பு குழு ஒன்றை உச்சநீதிமன்றம் அமைத்துள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அரசுமுறைப் பயணமாக இன்று இலங்கை சென்றடைந்தார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் மிர்சாப்பூர் மாவட்டத்தில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.